யு.பி.ஐ. மூலம் 2,000 ரூபாய்க்கு அதிகமான பரிமாற்றத்துக்கு ஜி.எஸ்.டி வரி விதிக்கப்படுவதாக வெளியான தகவலுக்கு நடுவண் அரசு மறுப்பு. இயேசு உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் திருநாளை கொண்டாடும் கிறிஸ்துவ மக்களுக்கு மருத்துவர் ராமதாஸ், anbumani ramadoss வாழ்த்து. அதிமுக கூட்டணியில் இருந்து எஸ்.டி.பி.ஐ. விலகுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அபூபக்கர் சித்திக் அறிவிப்பு. சுழியம் விழுக்காடு கஞ்சா பயிரிடும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பெருமிதம். சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே குளிர்சாதன மின்சார தொடர்வண்டி சேவை தொடக்கம். பயணிகள் வரவேற்பு. பராமரிப்பு பணிகளுக்காக மூடப்பட்டிருந்த குமரி திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி பாலம் மீண்டும் திறப்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை எந்த மாற்றமும் இன்றி ஒரு பவுன் 71,560 ரூபாய்க்கு விற்பனை. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற மரப்படகு தீப்பிடித்து ஆற்றில் மூழ்கியதில் 143 பேர் பலி. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் வெப்பம் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. 46 போட்டிகளில் தோற்று சொந்த திடலில் அதிக தோல்விகளை சந்தித்த IPL அணி என்ற மோசமான பெயரை பெற்றது பெங்களூரு.